قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند يعني كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم فقال النبي صلى الله عليه وسلم رجب شهر الله وشعبان شهري ஒரு அமலான் ஷஹுரு உம்மத்தி யவுக்கமாக அலிஹி சலாத்துலீம் கண்ணியமிக்க முமினிங்களே அல்லாஹு நெல்லடியார்களே அருமை நாயகம் சல்லல்லாஹூ அலிகல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே ரப்பு சுவகான ஹூபத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய பரதை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூர் செய்திருவாங்க ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமதுல்ல சுருல்லா சுல்லாஸ்டைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹுத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தாரையும் கவுர் செய்தார்கள் ஜமாதுல் ஜமாதுல்லாஹிர் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் இருக்கிறோம் இன்னும் ரஜபினுடைய துவக்கம் அதனுடைய ஆரம்பமான நாட்கள் வர இருக்கிறது ரஜவினுடைய மாதம் அதனுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டிய உன்னதமான நாட்கள் வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் எல்லா காலங்களையும் தேடி வராது வரக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்துபவர்கள் பாக்கியசாலிகள் சங்கையான ரஜவுடைய மாதம் சாதாரணமான ஒரு மாதம் அல்ல இந்த உலகத்திலே ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துவதில் கூட சில காலங்களில் குறைவு ஏற்பட்டிருக்காது ஆனால் உலகம் தோன்றிய நாள் முதல் ரஜவு கண்ணியப்படுத்தப்பட்டிருக்காது உலகம் தோன்றிய நாள் முதல் இந் ஐத்தல்லா இந் ஐத்தூர் மாதங்களுடைய கணக்கு என்பது பன்னெண்டு அதிலே நான்கு பாக்கியமான மாதங்கள் என்றெல்லாம் சொல்வான் அந்த நான்கிலே ஒன்று ரஜபுடைய மாதம் அதர்த்து து ஆதம் இஸ்லாமுடைய காலகட்டத்தில் இருந்து உலகத்தில் எல்லோராலும் முஸ்லிம்களால் மாத்திரம் அல்ல முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்களாலும் அறியாமை காலகட்டத்திலே கூட அநியாயங்கள் மிகுந்திருந்த காலகட்டத்திலே கூட மனிதாபிமானம் எல்லாம் அற்ற ஒரு நிலை அந்த காலகட்டத்தில் கூட ரஜவுடைய மாதம் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதமாக இருந்தது அந்த கண்ணியத்தை அல்லாஹ் தொடர செய்தான் சல்லா சர்மத்தை தொடர செய்தார்கள் காலமெல்லாம் பேணப்பட வேண்டிய உன்னதமான கண்ணியமான மாதம்தான் எதிர்வரக்கூடிய ரஜபுடை மாதம் இந்த மாதத்தினுடைய கண்ணியத்திற்கு பல்வேறு காரணங்கள் காரணங்களிலெல்லாம் நமக்கு பிரதானமான காரணம் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூல்லாஹி அவருடைய மேலான கரு நம்முடைய தாய் அன்னை ஆமினா உருவானது புனிதமான ரஜபுடை மாதத்தின் முதல் நாள் வேறு என்ன நமக்கு வேண்டும் அல்லாஹுடைய ரசூலை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தந்த அவதானித்து உடைய தாயினுடைய கருவறையிலே உருவாக்கி அந்த நாள் உருவாக்கிய முதல் நாள் எனவே ரஜபு என்பது எல்லா வகையிலும் பாக்கியமானது உன்னதமானது சந்தேகமே இல்லை அதுபோல துன்யாவினுடைய ஹயிரும் ஆகிரத்தினுடைய ஹயிரும் அமைந்திருக்கக்கூடியது தொழுகை ஹைரை துன்யா வல்லாஹிரா துன்யா ஆஹிராவினுடைய ஒட்டு மொத்தமும் அல்லாஹு தாலா தொழுகையில் வைத்திருக்கிறார் தொழுகை என்பது சாதாரணமானதல்ல அந்த தொழுகை துன்யாவும் ஆகிரத்தும் சீரான வெற்றிக்குரிய அந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம் அந்த புனிதமான தொழுகை இந்த உம்மத்திற்கு கடமையாக்கப்பட்ட மாதம் சங்கையான ரஜபுடைய மாதம் எனவே இந்த ரஜபுடைய மாதம் பல்வேறு தனிச்சிறப்புகளை கொண்டது குரானிலே உள்ள சூரத் சூரத்துகளிலேயே மகத்தான ஒரு சூரத் எல்லா பரதான சுண்ணத்தான எல்லா தொழுகையிலும் அல்லாஹுவினால் ஓதப்பட வேண்டும் நமக்கு ஓதப்பட வேண்டும் என்று அல்லாஹுவினால் கட்டளையிடப்பட்ட உன்னதமான சூரத் சூரத்துல் பாத்திஹா இறங்கிய மாதம் ரஜபுடைய மாதம் ரஜபுடைய மாதம் மேன்மையானது இதுபோல் உலகத்தில் எந்த நவிமார்களுக்கும் வழங்கப்படாத உலகத்தில் எந்த நவிமார்களுக்கும் கொடுக்கப்படாத நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் உல்லாசம் அவர்களுக்கு மாத்திரம் தாலா கொடுத்த தனிச்சிறப்புகள் ஏராளம் இருக்கிறது அதிலே ஒன்றுதான் சங்கையான மெகராஜ் புனிதமான இஸ்ராவும் பாக்கியமான மெகராஜும் அந்த மெகராஜ் நடந்தது ரஜவுடைய மாதம் எனவே ரஜவினுடைய கண்ணியத்தை தெரிந்து அதில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து அந்த மாதத்தினுடைய எல்லா விதமான மேன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதில் நமக்கு கவன வேண்டும் பெருமக்களே அதிலே நமக்கு ஒரு கவனம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு குரான் ஷரீபிலே பல இடங்களில் அல்லாஹு உணர்த்தி காட்டுகிறான் அவ்வளவு ஹிஜரா முதல் ஹிஜரத்து நடந்த மாதம் ரஜபுரை மாதம் அபிசீனியாவிற்கு சஹாபாக்கள் உஸ்மான் லானுடைய தலைமையிலே முதல் ஹிஜரத் ஹிஜரத் என்பது சாதாரணமானது அல்ல ஹிஜரத்தினுடைய கூலிக்கு நிகராக வேறு ஒன்று உலகத்தில் வர இயலாது சல்லா செல்லமே சொல்வார்கள் லவ்லல் ஹிஜ்ரா ஹிஜ்ரத் மாத்திரம் உலகத்தில் இல்லை என்றால் லக்குன்து மினல் அல்சார் நான் மதினால பிறந்திருப்பேன் மக்காவில் அல்லாஹ் என்னை செய்ததும் நான் பிறந்ததும் அதற்கான காரணமே தான் சொன்னாங்க ஒரு கூலி அந்த ஹிஜரத்தினுடைய தொடக்கம் யாவிற்கு உஸ்மான் அல்லா தாலைய தலைமையிலே ஜாஃபர்லானுடைய தலைமையில் அனுப்பி வைத்தார்களே சல்லாசலம் அவர்கள் அது புனிதமான இந்த ரஜபுடைய மாதத்தில் தொடங்கியது ஹிஜ்ரத்துக்கிறது இன்னைக்கு காலத்தில் ஹிஜ்ரத்தினுடைய கூலி நமக்கு வேணும்னா அல்லாஹுடைய சூழ் ஒரே ஒரு வழி சொல்லியிருக்கிறாங்க ஒல் முகாஜிர் மன் ஹஜரமான் இப்போ நீங்கள் முஹாஜிர் ஆகணுமா கூலி கிடைக்கணுமா அல்லாஹ் ஒரு பாவத்தை வேண்டாம் என்று சொன்னான் மனது விரும்புகிறது கண் பார்க்க ஆசைப்படுகிறது மனதிலே அதனுடைய எண்ணமும் தேட்டமும் இருக்கிறது அல்லாஹுக்காக அந்த பாவத்தை விட்டு நீங்கள் ஒதுங்கிவிட்டால் ஹிஜ்ரத்தின் கூலின்னு சொன்னான் அல்லா நமக்கு அந்த நசீபை தந்து எல்லா காலத்திலும் ஹிஜரத்தினுடைய கூலியை பெறுவதற்குண்டான ஒரு வழியையும் அல்லாஹுடைய பெருமக்களே அந்த ஹிஜரத் தொடங்கியது ரஜபுடைய மாதம் என்றால் இந்த மாதத்தினுடைய பாக்கியத்தை நாம் விளங்க வேண்டும் இந்த ஹிஜரத்தினுடைய தொடக்கமா அமைந்தது புனிதமான ரஜபுடைய மாதம் அது மாதிரி அல்லாஹுத்தாரா இந்த மாதத்திலே பன்னெண்டு மாதங்கள் அதிலே நான்கு மாதங்கள் பாக்கியமானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் அதிலே நீங்கள் யாரும் ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்ய வேண்டாம் உங்களுக்கு அநீதி அழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறார் அதாவது பாவங்களை விட்டு தவிர்ந்து நடப்பதுதான் உலகத்தில் வந்து இவாதத்தினுடைய உச்சம் நம்ம இவாதத்தின்னா சில காரியங்களை செய்யறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதுவும் விவாதத்து தான் சந்தேகமே இல்லை இத்தகையில் மகாரிம் அல்லாகுவினால் தடுக்கப்பட்ட பாவங்களை விட்டு நீங்கள் நீங்கிக் கொள்ளுங்கள் தக்குத் அண்ணாஸ் உலகத்தில் நீங்க தான் வணக்கசாலிகளில் ஆக உயர்ந்தவர்கள் சொன்னார் வணக்கசாலிகளில் ஏன்னா இது வெளிப்படையா தெரியக்கூடிய நல்ல அமல்கள் அது இபாதத் அது உன்னதமானதுதான் ஆனால் பாவங்களை விட்டு அல்லாகுவை பயந்து ரப்பினுடைய பயத்தினால் டப்சினுடைய செய்துடைய தீங்கிலிருந்து ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அவன் தான் ஆவத் வணக்கசாலி ஆகவது என்ன மிகப்பெரிய வணக்கசாலின்னு அர்த்தம் யார் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் மிகப்பெரிய வணக்கசாலி என்று சாதிக்குல்லமீன் கண்மணி முகமதுலாஹி சல்லாசன் சொன்னார் குறிப்பாக அல்லாஹ் இந்த மாதங்களில் புனிதமான இந்த மாதங்களில் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்வது யாருக்கும் அநியாயம் செய்யாமல் வாழ்வது குரான் நம்ம கற்றலை எடுக்கிறது அதனால மற்ற பாவங்கள் மற்ற காலங்களில் பாவம் செய்யலான்னு அனுமதி அல்லாது குறிப்பா இந்த காலங்களில் கூடுதலான கவனம் இடங்களுடைய கண்ணியத்தைப் பொறுத்து அதில் செய்யப்படக்கூடிய பாவங்களுடைய கடுமையும் கடுமையானது தானே ஹரமுல வந்து ஒரு அமல் செய்தால் ஒன்னுக்கு ஒரு லட்சம் பாவத்தை செய்தால் குத்த மாத்திரமல்ல ஹரமிலே பாவத்தை நினைத்தாலே குற்றம் குரான் சொல்லுங்க ஹரம் பாக்கியமானது தான் அங்கே ஒன்றுக்கு ஒரு லட்சம் நன்மை என்பதை போலவே உமை யுரிது பி ஹிபி இல்லாத் என்பது நூல்மின் நொதி குஹுமின் அதா பின்னலீப் யாராவது ஹரமில் வைத்து புனிதமான மக்கமான நகரத்தில் வைத்து அந்த இடத்தில் பாவத்தை நினைத்தால் நான் உனக்கு அதாபி கொடுப்போம் அல்ல இடங்கள் பாக்கியமானது காலங்கள் பாக்கியமானது என்பதைப் போலவே அந்த காலங்களில் செய்யப்படக்கூடிய நன்மைகளுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருப்பதைப் போலவே அந்த காலங்களையும் கூட ஒரு மனிதன் பாக்கியமாக கருதாமல் அலட்சியமாக பாவங்களில் ஈடுபட்டு மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு செய்தானுக்கு அவன் தற்கட்டுப்பட்டு தன் நல்ல காரியங்களை செய்யாமல் பாவத்தில் இருந்து விலகாமல் செய்த பாவங்களில் இருந்து தௌபா செய்யாமல் காலத்தை கழித்து விட்டால் அவனை விட நஷ்டவாளன் யார் யார் ரஜபையும் சேபானையும் பாக்கியமாக கழிக்கிறார்களோ அவர்கள்தான் ரமதான் புண்ணியமானது அவர்களுக்குத்தான் ரமதான் மகத்தான் நன்மையை தரக்கூடியது சந்தேகமே இல்லை அதனுடைய தொடக்கம் ரஜபதான் எனவே ரமதானுடைய ரஜவுடைய மாதத்தில் நாம் இந்த காலங்களிலே நாம் பாவங்களில் செய்வதோ அல்லது யாருக்கும் அநியாயம் செய்வது மாத்திரமல்ல செய்து பாவங்களை விட்டும் தௌவா செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் புனிதமான ரஜவுடைய மாதம் இருக்கிறது பாவங்களை நியாயப்படுத்துவது அல்லாவுக்கு கோபத்தை தரக்கூடிய செயல் பாவங்களை செய்வது மாத்திரமல்ல செய்த பாவங்களை நியாயம் இந்த காலத்துல செய்யாட்டா எப்ப செய்ய போறோம் இந்த பருவத்துல செய்யாட்டா எப்ப செய்ய போறோம் இப்ப ஜாலியா இருக்காட்டா எப்ப இருக்க போறோம் திருமக்களே அந்த காலகட்டத்தில் மனோ இச்சை மிகுந்திருக்க காலகட்டத்தில் பாவம் சேப்பதற்கான செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதன் நல்லாகி பயந்து நடக்கிறான் என்றால் பாவங்களை விட்டு தவிழ்ந்து நடக்கிறான் என்றால் அல்லாஹ் அவனை பார்த்து எவ்வளோ சந்தோஷப்படுவான் எவ்வளோ ஆனந்தப்படுவான் எனக்காக அல்லவா என்னுடைய அடியான் இந்த பாவங்களை விட்டு நீங்கினான் நன்மையான காரியங்களை செய்தான் நன்மையான காரியங்களை செய்யாமல் போகிறதுக்குன்னு மனசு சொல்லுது சுண்ண தொழுதுக்கரலாம் இந்த ஓதிக்கறலாம் அப்புறம் போய் ஓதுவோம் சொல்லும் மனது ஆனால் அந்த நப்சை அடக்கி ஒரு மனிதன் அதை ஓதி கொண்டிருக்கிறார் நர்சை அடக்கி அவன் சின்னத்தை தொடுகிறான் நர்சை அடக்கி நல்ல காரியத்தை செய்கிறான் புறான் எடுத்து ஓத ஆரம்பிக்கிறாரு கொஞ்ச நேரத்துல ஏதோ வேலை கவனத்துல வருது இருக்கட்டும் இதை முடிச்சுக்கிறோன்னு போறது இருக்குது நர்சை அடக்குகிறான் என்றார் அருமையானவர்களே அதனால இந்த காலகட்டம் பாக்கியமான அருள் நிறைந்த காலகட்டம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது புனிதமான ரஜவுடைய மாதத்தினுடைய நிலை அதனால இந்த ரஜவுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் நாம் அல்லாஹூடத்திலே அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும் அதிகமான துவாக்கள் ரஜபுடைய மாதத்தில் சல்லா நிறைய துவா செய்திருக்கிறாங்க குறிப்பாக இதான் ரஜபுடைய மாதம் நுழைந்து விட்டால் கண்மணி நாயகம் சல்லா சல்லம் அல்லாஹு யா அல்லா ரஜவுடைய மாதத்திலும் ஷாபானிலும் நீங்களுக்கு வரக்க செய்வாயா ரஜபிலும் சைமானிலும் பறக்கச் செய்வாயா பறக்கத்தான மாதம் பரக்கத்தான மாதம் அந்த காலங்களில் அதிகமாக ரப்பிடத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் பெருமக்களே வரக்கத்தினை என்ன பரக்கத்தின என்ன அதுக்கு தமிழ்ல அர்த்தம் செய்ய முடியாது தமிழ்ல அதுக்கு அர்த்தம் செய்யறது தெரியல அளவு கம்மியா இருக்கும் பயன்பாடு ஜாஸ்தியா இருக்கும் நேரம் கம்மியாக இருக்கும் ஆனால் அந்த நேரத்தில் அவ்வளோ வேலைகளை செய்து முடிச்சிடலாம் பொருளாதாரம் கம்மியா இருக்கும் அதனால் உண்டாகக்கூடிய பயன்பாடு ஜாஸ்தியாக இருக்கும் அளவு குறைவாக இருந்து கசீரொன் அதனுடைய பயன்பாடு ஜாஸ்தியாக இருந்தால் பயன்பாடு மிக அதிகமாக இருந்தால் அதுதான் வறக்கத்து சுருக்கமாக சுருக்கமாக விளங்குறதுக்கு உண்டான ஒரு நிலை எல்லாத்திலையும் பறக்கத்து இருக்குது அந்த பறக்கத்தை அல்லாஹ் படத்திலே ஆசைத்து நாம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹுடைய சொல்லி ஒரு ஊரில் பறக்கத்து இருக்குதுங்க ஒரு மனிதனுடைய நேரங்களில் பறக்கத்து இருக்குது மனிதர்களில் பறக்கத்து இருக்குது ஒரு மனிதனுடைய ஆயுளில் இருக்கிறது ஒரு மனிதனுடைய உணவில் பறக்கத்து இருக்கிறது ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் அவனுடைய திருமணம் அவனுடைய மக்கள் ஒவ்வொன்றிலையும் பறக்கத்து இருக்குது சல்லாசல்ல எல்லாத்திலையும் பறக்கத்தை கேளுங்கன்னு சொன்னான் ரஜபுடைய மாதத்தில் எல்லாவற்றிலும் பறக்கத்தை கேளுங்க ஊரில் பறக்கத்துங்கிறது எதை கொண்டு ஊருக்கு பறக்கிறதுக்கு பெரிய பெரிய கட்டிடம் இருக்கிறதா அல்லது ஊர் ரொம்ப விசாலமா இருக்கிறதா ஊர்ல பண நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதா பறக்கத்துனா என்ன ஊர்ல பறக்கத்துனா நல்ல மனிதர்கள் அந்த ஊரில் வாழ்ந்தார்கள் வாழ்கிறார்கள் அதுதான் ஊரினுடைய பறக்கத்து அந்த நல்ல மனிதர்கள் பாக்கியமான மனிதர்கள் அந்த ஊரில் வாழ்ந்தார்கள் அது பறக்கத்தான ஊர் நல்ல மனிதர்கள் வாழ்கிறார்கள் அது பறக்கத்தான ஊர் உலகத்திலே அப்படிப்பட்ட ஒரு நகரம் ஒரு ஊர் என்றால் மதீனத்தின் நபி சொல்லுள்ள புனிதமான மதீனா ரசூல் வாழும் பூமி அல்லாஹுடைய இருக்கக்கூடிய பூமி அதனால் மதீனா என்பது சல்லா செலப் அந்த பூமியிலே பரக்கத்தை ரெண்டு மடங்காக ஆக்கி கேட்டார்கள் மக்காவில் கொடுத்ததை விட கூடுதலான ஒரு பரக்கத் இந்த ஊருக்கு வேணும்னு கேட்டாங்க சல்லா செலப் எனவே மதீனா பரக்கத்தான பூமி புத்திசாலிகளாக இருந்தால் மதீனா எவ்வளவு பாக்கியமான பூமி என்று விளங்கிக் கொள்வார் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார் ஊர் ஒரு ஒரு நகரம் பறக்க ஒரு ஊர் பறக்கத்துங்கிறது வாழ்ந்த நன் மனிதர்களால் வாழும் மனிதர்களால் நல்ல மனிதர்களாக நம்மை ஆக்கிழல வேண்டும் அது மாதிரி நேரங்கள்ல பறக்கத்துங்கிறது நடந்த சம்பவங்களால ஒரு பறக்கத்தான நேரம் அப்படின்னு சொன்னா காலம் அப்படின்னு சொன்னா ஜும்மாவுடைய காலம் பறக்கத்தான காலம் ஜும்மாவுடைய நாள் பாக்கியமான நாள் ஏனென்றால் இந்த ஜும்மாவில் தான் பல்வேறு உயர்ந்த நிகழ்வுகள் நடந்தது அல்லாஹு மழை இறங்கியது ஜும்ஹா ஜும்மா பாக்கியமான நாள் ஏனென்றால் அப்படி அற்புதமான நிகழ்வுகள் தனி ஒரு பட்டியல இருக்கிறது அந்த நாட்களில் விசேஷமான பல சம்பவங்கள் நடந்திருக்கும் ஊர் என்பது மனிதர்களை கொண்டு என்றால் காலங்களும் நேரங்களும் வறக்கத் என்பது அந்த காலங்களில் அந்த நேரங்களில் நடந்த நல்ல நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து அந்த நேரங்களிலே காலங்களில் வறக்கத்து மனிதர்களில் பறக்கத்துன்னு என்ன பறக்கத்தான மனுஷருங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா வரக்கத்தான மனிதர் மூணு காரியங்களை சொல்கிறார் வறக்கத்தான மனிதர்னா தீட்சண்யமான அறிவு இருக்கும் கூர்மையான அறிவு இருக்கும் வரக்கத்தான மனிதருக்கு உண்டானது மற்றவர்களிடத்திலும் மரியாதையாக நடந்து கொள்வார் ரெண்டாவது மூணாவது விசாலமான ஒரு உள்ளமும் ஒரு நிலைப்பாடும் அவற்ற எல்லா காரியத்திலும் விசாலமா மனதளவில் பொருளாதாரத்தில் எல்லா காரியங்களையும் விசாலமா நடந்துக்கிடுவார் யாரிடத்தில் தீட்சஞ்சியமான அறிவு மற்றவர்களிடத்தில் மரியாதையா நடந்து கொள்ளக்கூடிய தன்மை அதே போல் விசாலமான ஒரு உள்ளமும் ஒரு தன்மையும் இருக்குமானால் மனிதர்கள் ஒரு வரக்கத்தானவர் வரக்கத்தானவர் அல்லா அத்தகைய மனிதர்களாக நம்மை ஆக்கி வைக்க வேண்டும் உஸ்மான் அல்லாத்தாளன் அவங்கள செல்லந்தானி செல்லா தன்னுடைய மகளார் நிக்கா செய்வதற்கா ருக்கையா நிக்கா செய்து கொடுத்தாங்க ஆனால் ரப்பினுடைய நாட்டம் பதிலுடைய யுத்தம் நடந்து முடிந்து வெற்றி வருகின்ற நேரத்தில் ருக்கையா அவர்கள் அபாத்தாயிட்டாங்க அதுக்கு பிறகு சல்லந்தாசிவம் அவர்கள் தன்னுடைய அருமை மகளார் உம்மு குருசுகமே நிக்கா செய்து கொடுத்தார்கள் கொஞ்சம் காலங்கள் கழிந்தது உம்மு குருசுகனாகி அபாத்தாயிட்டாங்க சல்லாசல்வனுடைய மக்கள் எல்லாம் பெண் மக்கள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டுருச்சு சொல்லாம் சொன்னாங்க லவ் காணத்திலே இவ்வளத்தின் இன்னொரு புள்ள எனக்கு இருந்துச்சுன்னா நான் அந்த உஸ்மான் தான் அவர்களுக்கு தான் கேசி கொடுத்திருப்பேன் சொன்னார் ஏன்னா பறக்கத்தான மனிதர் பரக்கத்தான மனிதர் விசாலமான அறிவும் விசாலமான அறிவும் அதே போல் பிறரிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மையும் அதே போல விசாலமான உள்ளம் ஒரு மனிதர் பறக்கத்தான என்பதற்குண்டான அடையாளம் ஒரு நகரம் ஒரு ஊர் பறக்கத் நேரங்களில் காலங்களில் பறக்கத் மனிதர்களில் பரக்கத் ஒரு மனிதனுடைய ஆயுளில் பறக்கத் ஆயிலில் பறக்கத்து நீண்ட காலம் வாழ்றது இல்லை கடல் ஆமைகள் முன்னூறு வருஷம் வாழுதான் நீண்ட காலம் வாழ்வது என்பது மாத்திரம் அல்லக்கத் என்பது அந்த வாழும் காலத்தில் அவர் செய்த சேவைகளா உயர்ந்த சேவைகளா இன்று அதற்கு உதாரணமாக சொல்ல போனால் ஹுஜத் அதற்கு அபு ஹாமிது உலகம் போற்றும் மேதை ஐநாவுனுடைய மன்றத்தில் ஒரு நூலகம் இருக்குது எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி அந்த அறிஞருடைய நூல் அவர் எவ்வளோ எழுதியிருந்தாலும் சரி அதில் எடுத்து ஒரு நூல் எடுத்து தான் உள்ளே வைப்பாங்க ஒரு நூலுக்கு மாத்திரம் தான் அங்கே அனுமதி ஏன்னா உலக அளவில் நூல்களை வைக்க வேண்டியது இருக்குது எப்படி தேர்ந்தெடுத்து வைக்கிறது அந்த மன்றத்தில் வைக்கப்பட்ட நூல்களில் பிரதானமான நூல்களிலே அது அர்த்தியமாக அபுஹாமிது ஹசா ரஹமுத்து அல்லாருடைய நூலும் அவங்க நூலு தான் ஒன்றுக்கும் கூடுதலாக உள்ள வைக்கப்பட்டிருக்கான் என்றால் அவங்களுடைய சேவை உலகத்தில் காலங்களையும் கடந்து நின்று அவர்கள் செய்த சேவை இமாம் நவீர் ரஹமத்துல்லாலை அவர்கள் இமாம் சுயித் ரஹமுத்துள்ளாலை சுகானந்தா எவ்வளவு நூல்களை எவ்வளவு நூல்கள் இஸ்லாமிய உயர்வுக்காக இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக இதனுடைய கலைகளை வெளிப்படுத்துவதற்காக இஸ்லாமிய ஆற்றல்களை எல்லாம் உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக இமாம் நவீர் ரஹமத்துல்லாலை இமாம் சுயித் ரஹத்துல்லாலை போன்றவர்கள் இமாம் சுயித் ரஹமத்துள்ளா அலி அவர்கள் முன்னூறு கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க ஒரு நான் அதாவது நானூற்றி எண்பது ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறார் அவங்களுடைய வாழ்நாளில் கணக்கு போட்டால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாற்பது பக்கம் எழுதியிருக்கணுமா என்றால் தான் அவங்களுடைய வாழ்நாளில் இவ்வளோ நூல் எழுத முடியும் எல்லாத்தால் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆயுளையிலே பறக்க செய்யுதான் ஒரு உணவில் பறக்கிறதுனா என்ன சாப்பாட்டில் பறக்கிறதுனா என்ன நிறைய சாப்பிட்றது நிறைய இருக்கிறது என்பது அல்ல உணவில் பறக்கத் என்பது அந்த உணவை சாப்பிடுவதால் ஆரோக்கியம் இருக்கும் அந்த உணவை சாப்பிடுவதனால் சக்தி ஏற்படும் அந்த உணவை சாப்பிடுவதனால் நல்ல காரியங்களை செய்வதில் இன்பம் இருக்கும் அது உணவுல எழுதுறாங்க எழுதுகிறான் உணவிலுண்டான பறக்கத் என்பது அதை சாப்பிடுகின்ற காரணத்தினால் நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போகாமல் இருக்கும் அதை சாப்பிடுகின்ற காரணத்தினால் உரிய நேரத்தில் அதனுடைய செரிமானங்கள் இருக்கும் அது மாதிரி அந்த உணவை சாப்பிடுகின்ற காரணத்தினாலே பாவங்களின் மீது வெறும் நல்ல காரியத்தின் மீது பிரியம் வரும் இது உணவுல பறக்கத்து உண்டான பறக்கத் மாதிரி ஒவ்வொரு காரியத்திலே இருக்குது பொருளாதாரத்தில் பறக்கத்து இருக்குது மனைவியில் பறக்கத்து இருக்குது மக்களில் பறக்கத்து இருக்குது வீட்டில் பறக்கத்து இருக்குது எல்லாம் ஒவ்வொரு காரியத்திலும் பறக்கு ஒவ்வொரு காரியத்திலும் பறக்கத்துனா என்னங்கிறத அது விரிவாக எழுதுறாங்க ஒவ்வொருலையும் பறக்கத்தை விரிவாக எழுதுகிறார் குரான் ஷெரீஃப் ஐந்து விஷயங்களை பறக்கத்துன்னு சொல்கிறாரு குரான் ஷெரீஃபில் அல்லாஹு தாலா ஐந்து காரியத்தை வறக்கத்தானது என்று சொல்கிறார் முதலாவது அல்லாவுடைய திருநாமங்கள் ரப்பினுடைய திருநாமங்கள் இருக்கிறது அது பறக்கத்தான் தபாரி கீர்த்தியும் கண்ணியும் மிக்க அல்லாஹுடைய திருநாமங்கள் பறக்கத்தானதுன்னு சொல்ற அல்லாஹுடைய திருநாமங்களை கொண்டு அவனுடைய உயர் நாமங்களை கொண்டு அல்லாஹுடைய தோல் இல்ல அஸ்மா உல் அல்லாவுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கு அதை கொண்டு அல்லாஹிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க அல்லா குரான் சொல்லுங்க குரான் சரி பல காரியங்களை பறக்கத்து என்று சொல்கிறது தண்ணீரை பறக்கத்து என்று சொல்கிறது உனசல் நாம் என சமாய் மான் முபாரக்கா தண்ணீர் இல்லாத ஒரு பகுதி இருக்கு பறக்கத்தானது இல்லை தண்ணீர் இருக்குன்னு அந்த பகுதி இல்லை அதான் பறக்கத்தான பூமின்னு அர்த்தம் தண்ணீரை பறக்கத்து என்று சொல்கிறது கபாவை பறக்கத்து என்று சொல்கிறது இன் அவ்வளவு இன்னாசில் அல்லது முபாரக்கா

நாம் அதை வறக்கச் செய்தோம் என்று சொல்வேன் ஏராளமான நபிமார்கள் ஏராள நபிமார்கள் அடங்கப்பெற்று இருக்கக்கூடிய அந்த பூமி வரக்கத்தான பூமி குரான் ஷரீப் பல இடங்களை வரக்கத்து என்று சொல்கிறார் அது மாதிரி வரக்கத்துங்கிறது மகத்தானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய ஆயுளிலே அவனுடைய காலங்களிலே அவனுடைய பொருளாதாரத்திலே அவனுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் வரக்கத்து விட்டது என்று சொன்னால் உண்மையிலே மகத்தான பேரர்கள் மிக்கவர்கள் அந்த வரக்கத்தை நீங்கள் சில காலங்களில் அந்த இடத்த கூடுதலாக கேட்கணும்னு சொன்னார் என்ன பரக்கத்து இறங்கும் காலம் பரக்கத்து அருளப்படும் காலம் பரக்கத்து நிறைந்த காலம் அந்த காலங்களில் ஒன்றுதான் சங்கையான் ரஜபுடைய மாதம் எனவே சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டாலே அல்லாஹு அல்லாஹ் ரஜபிலும் சாஹானிலும் எங்களுக்கு பறக்கச் செய்கிறப்ப எல்லா காரியங்களிலும் பறக்க ஒரு குறிப்பிட்ட காரியம் இல்லை எல்லா காரியங்களிலும் பரக்கத் என்பது சேர்ந்து விட்டால் அதனுடைய பயன்பாடுகள் உன்னதமானதாக ஆகியும் பயன்பாடுகள் உன்னதமாக ஆகிவிடும் எனவே புனிதமான ரஜபுடை மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த நேரம் அருமையானவர்களே ரஜபுடை மாதத்தில் நம்முடைய கூட்டான துவாக்களிலும் தனிப்பட்ட துவாக்களிலும் ஒவ்வொன்றிலேயும் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலேயும் அல்லாஹ் பறக்கத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற துவாவை நாம் செய்ய வேண்டும் அது மாதிரி இந்த காலங்களில் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது நாமும் எந்த பாவங்களையும் செய்யக்கூடாது செய்த பாவங்களை விட்டு அதிகமாக தகுவா செய்ய வேண்டிய காலம் என்பதை குரான் ஷரீஃப் நமக்கு இசாரத்தை உணர்த்தி காண்பிடிக்கிறது இந்த மாதிரி இந்த காலகட்டங்களிலே சல்லல்லா சிறுமர்கள் அதிகமான இவாதை செய்வார்கள் பாவங்களை விட்டு நீங்கியிருப்பார்கள் என்றெல்லாம் நமக்கு வழிகாட்டுதல் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது எனவே புனிதமான ரஜபுடைய மாதம் பிறக்க இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹுடைய பேரருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ரப்பினுடைய புறத்திலிருந்து நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான பொருளாதார ரீதியான எல்லா காரியங்களிலும் ரப்பினுடைய வறக்கத்தை பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு உன்னதமான ஒரு நிலையாக அதிகம் அதிகம் வரக்கத்தை குறித்து நாம் துவா செய்ய வேண்டும் அல்லாஹு தாலா வறக்கத்தை ஏற்படுத்தி தந்தருள்வானாக புனிதம் நிறைந்த வரக்கூடிய மாதங்களை எல்லாம் அருளான பறக்கத்தான மாதங்களில் முதல் மாதமான ரஜவில் இருந்து நம்முடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் எல்லா நிலையிலும் மேன்மையாக்கி அருள் புரிவானாக ஆமீன் ஆமீன் யா ரீன் வாபுல்ல அஸ்லாம்